We want doctors. protection for doctors. We want protection for doctors. We want protection for doctors. We want for We want justice for the system. We want justice for the system. We want justice for the system. We want justice We want justice. We want justice. We want justice. We want justice. We want. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு ஒரு துயரமான சம்பவத்திற்காக ஆர்ஜி கர் மருத்துவ ஆர்ஜி கர் மருத்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு மௌமித்தான்கிற ஒரு குழந்த ஒரு மௌமித்தான்கிற ஒரு பட்ட மேற்படிப்பை படிக்கக்கூடிய ஒரு மருத்துவர் நைட் டியூட்டியில் இருக்கும்போது ஒரு கேங் மேர்டர் ஒரு கேங் ரேப் பண்ணி மேர்டர் பண்ணி அந்த பெண்ணை வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ப்ரூட்டல் மர்டர் பண்ணி ரொம்ப சித்திரவதை பண்ணதை சித்திரவதை பண்ணி அந்த பெண்ணை கொன்னதை அந்த இறந்ததை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறக்காக ஐஎம்ஏ இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் மூலமாக நாடு தழுவிய போராட்டமாக இன்று இந்தியா முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது இதில் நமது முத்தூஸ் மருத்துவமனை சார்பாக எங்களுடைய அந்த எங்களுடைய மருத்துவமனை சார்பாக அனைத்து மருத்துவர்கள் ஊழியர்கள் இந்த துயர சம்பவத்திற்கு இனிமேல் இது நடக்காமல் இருப்பதற்கு ஜஸ்டிஸ் அந்த பெண்மணிக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும் என்பதற்காக எங்களோட ப்ரொட்டஸ்ட் எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கும் மனு இந்த கண்டன போராட்டம் நடைபெற்றது இந்த கண்டன போராட்டத்தில் இந்த பெண்மணிக்கு ஒரு ஒரு சரியான ஜஸ்டிஸ் வேணும் என்பதும் இனிமேல் இந்த சம்பவம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் எந்த பெண்மணிக்கும் இந்திய நாட்டில் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் இன்று உறுதிமொழி ஏற்கப்பட்டுள்ளது ஒரு ஆண்மகன் தன்னை சுற்றியுள்ள தன் தன்னை சார்ந்துள்ள தன்னை சுற்றியுள்ள பெண்மணியை பாதுகாக்க வேண்டியது ஒரு ஆண்மகனின் கடமை அந்த மருத்துவமனையில் அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல ஆண்மகன்கள் வேலை செய்து கொண்டிருக்க செய்து கொண்டிருந்திருப்பார்கள் ஆனால் யாரும் ஒரு ஒரு நபர் கூட அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்ண முயற்சி பண்ணவில்லை என்பதும் அதற்கடுத்து நடந்த அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் அந்த கொலையை த தற்கொலையாக மாற்றுவதற்கு ஏற்பட்ட செய்த ஒரு சம்பவங்கள் மற்றும் அதைத் தொடர்ந்து நடந்த சில அசம்பாவித சம்பவங்கள் மிகவும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் தெரிகிறது அதனால் இந்த பெண்மணிக்கு இந்த நம்மளது சகோதரியான அந்த பெண்மணிக்கு ஜஸ்டிஸ் கிடைக்க வேண்டும் என்றும் அதற்கு காரணமான அனைத்து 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 நபர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் சட்டத்திற்கு முன் நிறுத்தி அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இத்தருணத்தில் கூறிக்கொள்கிறோம் மேலும் இத்தருணத்தை பயன்படுத்தி அனைத்து ஆண்மகன்களும் ஃபீமேல் புரொடெக்ஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய பெண்களை பாதுகாப்பது ஒரு ஆணின் கடமை என்பதை உறுதிமொழியாக நாங்கள் இன்று எடுத்துள்ளோம் மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அனைத்து அனைத்து இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மருத்துவமனைகள் மற்றும் அனைத்து கிளினிக்ஸ் போன்ற அனைத்து மருத்துவ சாமந்திட்ட இடங்களில் நடந்துள்ளது நமது இரண்டு மருத்துவமனைகள் முத்தூஸ் மருத்துவமனை சிங்காநல்லூரில் முத்தூஸ் மருத்துவமனை சரணம் இரண்டு இடத்திலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் குட் ஈவினிங் முத்துஸ் ஹாஸ்பிட்டல் சார்பாக இன்னைக்கு நம்ம இந்த போராட்டம் நடத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கொல்கத்தாவில் டாக்டர் மமிதா அப்படிங்கிற மமிதா ஜஸ்ட் ஐ கோ பேக் குட் ஈவினிங் முத்துஸ் ஹாஸ்பிட்டல் சார்பாக இன்னைக்கு நம்ம இந்த போராட்டம் நடத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கொல்கத்தாவில் டாக்டர் மமிதா அப்படிங்கிற மமிதா ஜஸ்ட் ஐ கோ பேக் குட் ஈவினிங் டு ஆல் முத்துஸ் ஹாஸ்பிட்டல் சரவணம்பட்டி சார்வா நம்ம இந்த போராட்டத்தை ஏன் நடத்துகிறோம் அப்படின்னா கொல்கத்தாவில் டாக்டர் மமிதா அப்படிங்கிற எங்களுடைய கொலி ஒருத்தவங்க செஸ் ஃபிசிஷியன்ஸ்ரீஸ் ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் ஆர்ஜி கர் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் அவங்க நைட் டியூட்டி தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் நைட் டியூட்டி பார்த்து முடிச்சுட்டு ஆகஸ்ட் நைன்த்தி நைன்த் அன்னைக்கு நைட் தூங்கிட்டு இருக்கும் போது அவங்களங்க கொடூரமான முறையில் பல பேர் சேர்ந்து ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க அதில் டென்த் அன்னைக்கு அது தெரிய வந்தோம் கவர்மெண்ட் அதுக்கான ஒரு சீரியஸான ஆக்ஷன்ஸ் இது வரைக்கும் எடுக்கலை யார் பண்ணுனாங்க ஒரு ஹாஸ்பிட்டல் ப்ரிமிசஸ்க்குள்ளே இவ்வளோ பேர் ஒரு நடக்கிற இடத்துல ஒரு ஜிஹெச்குள்ளே சிசிடிவி சர்வைலன்ஸ் இருக்கிற ஒரு இடத்துல காமனாக பப்ளிக்கில் நடக்கும் போது ஒரு விஷயமே மூடி மழுப்பி இது யார் பண்ணாங்கிறதே தெரியாமல் மறைச்சிட்ருக்காங்க அந்த ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் அவங்களுக்கு இன்னும் ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு அமைதியான ரீதியில் எல்லா மாநிலங்கள்லேயும் மாவட்டங்களையும் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலேயுமே இந்த ஒரு போராட்டம் நடத்திகிட்டு இருக்கோம் இந்த போராட்டம் நடத்துறது மூலமாக மற்ற கவர்மெண்ட்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் மற்ற ஸ்டேட் கவர்மெண்ட்ஸாக இருக்கட்டும் கொல்கத்தா கவர்மெண்ட்டுக்கு ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணணும் அவங்களுக்கு என்ன ஜஸ்டிஸ் தேவையோ அந்த ஜஸ்டிஸ் வந்து உடனடியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மற்ற டாக்டர்ஸ்க்கு நடக்கக்கூடாதுங்கிறதுக்கும் அவங்க வந்து ஒரு லா வந்து கூடிய சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது மௌமித்தாங்கிறவங்க கவர்மெண்ட்டில் மற்ற மக்களுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே தன்னோட உயிரை விட்டுருக்காங்க அதுவும் ஒரு நல்ல கொடூரமான முலையில் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ அதுக்குரிய ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கணும் சேஃப்கார்ட் ஃபீமேல் டாக்டர்ஸ் எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் சரி மேல் டாக்டர்ஸ்க்கும் சரி எல்லா டாக்டர்ஸ்க்குமே வந்துட்டு ஒரு சேஃப்டியை என்ஷுர் பண்ணணும் கவர்மெண்ட் அப்படிங்கிறது தான் இதன் மூலயமா நாங்கள் கேட்டுக்கிறோம் இந்த மௌனமான ப்ரொடெஸ்ட் வந்து எல்லா கவர்மெண்ட் காதுக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதும் கொல்கத்தா கவர்மெண்ட்டை ஃபாஸ்ட் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இது உந்துதலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரொட்டஸ்ட் நாங்கள் பண்ணிட்ருக்கோம் தேங்க் யூ